Hi students, ninth maths second மிட்டமுக்கு உண்டான important two mark and five mark தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்டர் நாலும் சாப்டர் அஞ்சும் உங்களுக்கு செகண்ட் மிட்டமுக்கு உண்டான போர்ஷன். இதில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சம்மில் எதெல்லாம் இம்பார்ட்டண்டாக பார்க்கணும், அடுத்ததாக பயிற்சியில் எதெல்லாம் இம்பார்ட்டண்டாக பார்க்கணும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஓகேங்களா? ஃபஸ்ட் இடத்துல உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டார் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த ஸ்டார் போட்டதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் அப்படின்னு மீனிங். ஸோ எதெல்லாம் ஸ்டார் போட்டிருக்கோ அந்த கொஸ்டின்ஸை தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகேவா? உங்களுக்கு டூ மார்க்கும் ஃபைவ் மார்க்கும் சேர்ந்து தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு டூ மார்க் தனியாக ஃபைவ் மார்க் தனியாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு செகண்ட் மிட்டமுக்கு உண்டான எல்லா பாடத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வரிசையாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம அப்லோட் பண்ண ninth standard important questions video பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதே வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாப்டர் நாலை பொறுத்தளவுக்கு எடுத்துக்காட்டில் கூடிய முக்கியமான கணக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா நாலு புள்ளி ஒன்று, நாலு புள்ளி மூணு, நாலு புள்ளி அஞ்சு, நாலு புள்ளி ஏழு ரொம்ப முக்கியம், நாலு புள்ளி ஒன்பது ரொம்ப முக்கியம், நாலு புள்ளி பத்து, நாலு புள்ளி பதினொன்று. பயிற்சி நாலு புள்ளி ரெண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு புள்ளி ரெண்டுலேருந்து தான் எக்ஸாம் உண்டு. ஸோ அதான் நாலு புள்ளி ரெண்டு எழுதியிருக்கேன். சரிங்களா? நாலு புள்ளி ரெண்டுல என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சம் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, செகண்ட் சம், ஃபோர்த்து சம். அப்போ இது இம்பார்ட்டன்ட் இல்லையா சார்? இதுவும் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் தான். இது வந்து எக்ஸாமில் மோஸ்ட் ஆஃப் டைம் கேட்ட சம், மேலே ஸ்டார் போட்டிருப்பேன். ஓகேங்களா? Fifth sum, eighth sum, tenth sum. அடுத்தது எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் த்ரீல first sum, second sum, fourth sum, fifth sum, seventh sum. Exercise four point ஃபோரில் அதாவது பயிற்சி நாலு புள்ளி நாலில் ஒன்று, ரெண்டு, மூணு, ஆறு, ஏழு, இதில் ஒன்றாவது, மூணாவது, ஏழாவது உங்களுக்கு டெஸ்ட்டில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம சேனலில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறமா நம்ம படித்த நம்ம சேனலில் போட்ட கொஸ்டின்லேருந்து எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்டர் ஃபைவ்க்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டில் எதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா அஞ்சு புள்ளி ஒன்று, அஞ்சு புள்ளி நாலு, அஞ்சு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி ஆறு, அஞ்சு புள்ளி ஏழு, அஞ்சு புள்ளி எட்டு, அஞ்சு புள்ளி ஒன்பது, அஞ்சு புள்ளி பத்து, அஞ்சு புள்ளி பதினொன்று, பதினொன்றுலேருந்து ஆரம்பித்து அஞ்சு புள்ளி பதினஞ்சு வரைக்கும். அடுத்து அஞ்சு புள்ளி இருபது, அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்று. பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா first sum, second sum, repeated sum, third and fourth. பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு சம், செகண்ட் சம், தேர்டில் ஃபஸ்ட்டு சம், ஃபோர்த்தில் ஃபஸ்ட்டு சம், ஏழு, பத்து, பதினொன்று இந்த மூணுமே ரிப்பீட்டட் சம்.
அடுத்ததாக பயிற்சி அஞ்சு புள்ளி மூணில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டு, இதில் மூணு நாலு எட்டு வந்து ஒரு ரிப்பீட்டட் சம். அடுத்த பயிற்சி அஞ்சு புள்ளி நாலுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு நாலு ஆறு ஏழு. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு. இது போக இந்த ரெண்டு சாப்டர் கூடிய ஒன் வேர்ட்ஸை தரவு பண்ணிடுங்க. ஜாமெட்ரியை தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நல்ல மார்க் தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.